வணக்கம். S I ultimate science question பற்றி பார்க்கலாம். இப்போ சயின்ஸ் கொஸ்டினில் ஃபர்ஸ்ட்டு சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறைக்கோள் எது? சூரியனுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியும் சூரியன் எப்படி இருக்கு அப்படின்னா இதை சுற்றி என்ன ஆர்டர்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த நாலு கோள் தெரிஞ்சுட்டாவே நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னா மெர்க்குரி, மெர்க்குரி நெக்ஸ்ட் வீனஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் மெர்க்குரி, மெர்க்குரினா புதன் சொல்லுவாங்க, புதன். அப்புறம் வீனஸ், வீனஸ் அப்படின்னா வெள்ளி இருக்கும். அப்புறம் எர்த் இருக்கும். அப்புறம் எம் மார்ஸ் இருக்கும். மார்ஸ் அப்படின்னா செவ்வாய். அப்போ சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் பாறைக்கோள் அப்படின்னா நமக்கு ஆப்ஷன் பி மெர்க்குரி தான் வரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த மேஜரானது இது மட்டும் தெரிஞ்சுட்டா இது மட்டும் தெரிஞ்சுட்டா ஈஸியாக சொல்லிடலாம். மேஜரான அதாவது சூரியன் ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த ஆர்டர் இந்த லெட்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. M V E M. First M அப்படின்னா மெர்க்குரி அப்படின்னு சொல்லுவாங்க. மெர்க்குரி, மெர்க்குரி மெர்க்குரினா நமக்கு தெரியும் புதன். வீணா வீனஸ், வீனஸ்னா வெள்ளி. எர்த் பூமி. மார்ஸ் அப்படின்னா செவ்வாய், செவ்வாய். ஓகேவா? எம்வி விஎம் இது சொல்லிட்டாவே நம்ம அந்த கொஸ்டின் ஈஸியாக எழுதிடலாம். அப்ப சூரியனுக்கு மிக அருகில் உள்ள பாறைக்கோள் அப்படின்னு கேட்குறாங்க, அதாவது ராக்கி பிளானட்ஸ் அப்படின்னா option B, B the answer. Next question, உந்து விசையின் எஸ்ஐ அலகு. உந்து விசைனா த்ரஸ்ட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? த்ரஸ்ட் ஃபோர்ஸ், த்ரஸ்ட் ஃபோர்ஸ் அப்படின்னாவே உந்து விசை, உந்து விசையின் எஸ்ஐ அலகு. அப்போ உந்து விசை அப்படின்னா த்ரஸ்ட் ஃபோர்ஸ், எவ்வளோ நம்ம ஃபோர்ஸா தள்ளுறோம், எவ்வளோ ஃபோர்ஸா தள்ளுறோம். S I unit of thrust force. Thrust ஃபோர்ஸ்னா உந்தி தள்ளி போறது அப்படிங்கிறது. அப்போ ஃபோர்ஸ் அப்படின்னாவே force mass into acceleration, mass into acceleration அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல நிறை இன்டு நிறை இன்டு முடுக்கம் சொல்லலாம், முடுக்கம். இப்போ மாஸ் இன்டு ஆசலரேஷன், மாஸ்னா கிலோகிராம் சொல்லலாம், ஆசலரேஷன் அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்னு சொல்லலாம். இதெல்லாம் சேர்ந்தது நியூட்டன். அப்போ விசையின் உந்து விசை, விசை அதோட எஸ்ஐ அலகு பார்த்தோம் அப்படின்னா நியூட்டன் தான் சொல்லலாம். உந்து விசை, விசையின் எஸ்ஐ அலகு அப்படின்னு பார்த்தோம்னா நியூட்டன் சொல்லலாம். பாஸ்கல் எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா இது அழுத்தத்துக்கு தான் பாஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுத்தம், அழுத்தம் அப்படிங்கிறது. பாஸ்கலை வேற எப்படி எழுதலாம்? அழுத்தம்னா இங்கிலீஷ்ல ப்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். அழுத்தம் வேற எப்படி எழுதலாம் அப்படின்னா newton per metre squared equal to one pascal, one pascal. அழுத்தத்தோட S I அலகு தான் அழுத்தம் அப்படிங்கிறதோட எஸ்ஐ அலகு தான் newton per metre square, pascal அப்படின்னு சொல்லலாம். அப்போ உந்து விசையின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர், நியூட்டன். அடுத்து ஓம் எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் ஓஹெச்எம் அப்படிம்பாங்க, இல்லைன்னா குறியீடு இப்படி குறிப்பாங்க. ஓம் எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மின்தடையின் எஸ்ஐ அலகு, ரெசிஸ்டன்ஸ், மின்தடை, புரிஞ்சுக்கோங்க, மின்தடையின் எஸ்ஐ அலகு. மீட்டர் எதுக்கு வரும்? லென்த்துக்கு வரும். அப்போ நாலு ஆப்ஷனும் நம்ம எது எதுக்கு வரும் அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? First S I unit of thrust force. Thrust ஃபோர்ஸ்னா Newton தான். ஓகேவா? இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள். இப்போ இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் செயற்கை செயற்கைக்கோள். ஆரியப்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரியப்பட்டா. கலாம் சாட்லாம் இப்போதான் அனுப்பப்பட்டது. கலாம் சாட்லாம் இப்போ டூ தௌசண்ட் டைம்ல அந்த டைம்ல தான் அனுப்பப்பட்டது. ஸ்புட்னிக் அதுக்கப்புறம் தான் அனுப்பப்பட்டது. அப்போ முதல் அனுப்பப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆரியப்பட்டா. முதல் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல அனுப்பப்பட்டது, விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது அப்படிங்கிறது ஆரியப்பட்டா. அப்ப இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் அப்படின்னு பார்த்தா first satellite of India Aryabhata. பச்சை நிற விண்மீன் போன்ற காட்சியளிக்கும் கோள் எது அப்படின்னு சொல்றாங்க. பச்சை நிற விண்மீன் போன்ற காட்சியளிக்கும் கோள். பச்சை நிற விண்மீன் போன்ற காட்சியளிக்கும் கோள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பச்சை நிற விண்மீன் போன்ற காட்சியளிக்கும் கோள் அப்படின்னா நெப்டியூன். நெப்டியூன் வந்து பச்சை கலர்ல இருக்கும், கிரீன் கலர்ல இருக்கும். Green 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 house gas அதிகமா இருக்கும், அதனால கிரீன் கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஓம் விதியின் பயன்பாடு, இது முக்கியமான கொஸ்டின். ஓம் விதி, ஓம் விதியின் ச சமன்பாடு. ஓகேவா? ஓம் விதி சமன்பாடு. ஆக்சுவலா ஓம் விதி அப்படின்னா என்னன்னா ஒரு கடத்தின் செல்லு வழியே செல்லும் மின்னோட்டம். ஓகேவா? ஒரு கடத்தின் வழியும் செல்லும் மின்னோட்டம் ஐயானது அதன் மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் அமையும். ஐ வந்து அதன் மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஐயை ஈக்குவேட் பண்ணணும்னா ஐனா கரண்ட், வினா அங்க மின்னழுத்த வேறுபாடு. ஈக்குவேட் பண்ணும்போது we into one by ஆர்னு சேர்ப்போம். ஒன் பை ஆர். ஏன்னா ஆர் வந்து எதிர் விகிதத்துல தான் சேர்க்கணும். ஏன்னா ஐயும் ஆர் வந்து எதிர் விகிதம். அப்போ இந்த ஆர் அந்த சைடு போனா என்ன ஆகும் அப்படின்னா V is equal to V is equal to I into ஆர்னு வரும். அதாவது ஐயர் வெஜ்ஜு அப்படின்னு கூட சொல்லலாம். I R equal to V, Iyer wedge அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் ஓம்ஸ்ல. அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? We equal to IR. அப்போ ஆப்ஷன் ஏ. இந்த வி எப்பொழுதுமே இங்கே ஏன் ஆர் வந்து ஒன் பைல சேர்க்கிறோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். எப்பொழுதுமே ஒரு ஒயர் ஒயர் எடுத்துக்கிறோம். ஒயர்ல ரெசிஸ்டன்ஸ் தடை அதிகமாக இருக்குன்னா அதிகமாக இருக்குன்னா கரண்ட் ஐ வந்து கம்மியாக ஃப்ளோ ஆகும், கரண்ட் வந்து ஃப்ளோவே ஆகாது. இதே ரெசிஸ்டன்ஸ் ஒரு புது ஒயரா இருக்கு அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தா கரண்ட் வந்து அதிகமாக ஃப்ளோ ஆகும். இது ரெண்டும் எதிர் விகிதத்தில் இருக்கும், இன்வர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்கும். அதனால தான் இங்கே ஒன் பை ஆர் அப்படின்னு சேர்த்திருக்கேன். ஓகேவா? அப்போ ஓம்ஸ் லா அப்படின்னா V is equal to I R. Ohm's law V is equal to I R. மற்றதெல்லாம் வராது. I equal to R, Q is equal to I R. கியூனா வெப்பம்னு வரும், வெப்பம் வந்து இதுக்கு வரவே வராது. அப்போ சமன்பாடே தப்பு. R equal to I squared தப்பு. ஓகேவா? அப்போ கரெக்டான ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா V is equal to I R. Next, ஒரு குதிரை திறன் என்பது என்ன? ஒரு குதிரை திறன் அப்படின்னா ஹார்ஸ் பவர், ஹார்ஸ் பவர் அப்படிம்பாங்க. அப்போ குதிரை திறன் அப்படின்னா எழுநூத்தி நாற்பத்தாறு what, seven forty six, எழுநூத்தி நாற்பத்தாறு வாட், அதான் குதிரை திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன் ஹார்ஸ் பவர் ஹெச்பி அப்படிம்பாங்க. ஹெச்பி அப்படின்னா எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வாட் என்ன சொல்றாங்க அப்படின்னா மின்திறனின் எஸ்ஐ அலகு, மின்திறன் மின்திறனின் மின்திறனின் எஸ்ஐ அலகு. இதனால தெரிஞ்சுக்கோங்க, மின்திறனின் எஸ்ஐ அலகு வாட் அப்படின்னு சொல்லுவாங்க. வாட். மின்திறனின் வணிக ரீதியிலான அலகு. இந்த மின்திறனும் மின்திறனா எலக்ட்ரிக் பவர், மின்திறனின் வணிக ரீதியிலான அலகுனா கிலோ வாட் அவர் அப்படின்னு சொல்லலாம். கிலோ வாட் மணி இல்லடா கிலோ வாட் ஹவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் ஒரு யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு யூனிட், ஒரு யூனிட் என்பது எத்தனை ஜூலுக்கு சமம்னா three point six into ten power six ஜூலுக்கு சமம், ஜூலுக்கு சமம். இதுதான் ஒரு கிலோ வாட் மணி அப்படின்னு அர்த்தம். கிலோ வாட் மணினா ஒன் யூனிட்னு அர்த்தம். வாட்டை வேற எப்படி எழுதலாம் அப்படின்னா வாட் தமிழ்லேயே தான் வாட்டை வேற எப்படி எழுதலாம்னா ஜூல் பர் செகண்ட் அப்படிங்கிறது what, joule, joule per வினாடி, அதுதான் வாட். இது எல்லாமே யூனிட். யூனிட் ரொம்ப முக்கியம். ஒரு குதிரை திறன்னா எழுநூத்தி நாற்பத்தாறு வாட்ஸ் ரொம்ப முக்கியம். ஒரு ஹார்ஸ் பவர் பைப் லைன்லாம் கனெக்ட் பண்ணும்போது மோட்டாரோட பவர் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு one H P, two H P, three H P அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஒன் குதிரை திறன் அப்படிங்கிறது. அடுத்து what is an electron volt அப்படின்னு கேட்பாங்க. எலக்ட்ரான் வோல்ட், எலக்ட்ரானின் மதிப்பு என்ன? எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா எலக்ட்ரானோட எண்ணிக்கை, எலக்ட்ரானோட மதிப்பு தான் ஒரு electron volt. One electron volt அப்படின்னா ஒரு எலக்ட்ரானின் மின்சுமை அப்படின்னு சொல்லுவாங்க. Charge of an electron, charge of an of an electron, electron அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சார்ஜ் ஆஃப் அன் எலக்ட்ரான், எலக்ட்ரானின் மின்சுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா one point one point six nought two into ten power minus nineteen joule அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எலக்ட்ரான் வோல்ட். எலக்ட்ரான் வோல்ட் அப்படிங்கிறது ஜூல்ல சொல்லலாம். ஆனா எலக்ட்ரானின் மதிப்பு என்ன வரும் அப்படின்னா எலக்ட்ரானின் மதிப்பு one point six zero two into ten power minus nineteen கூலும்னு அர்த்தம். ஒரு எலக்ட்ரானின் மதிப்பு, எலக்ட்ரானின் மதிப்புனா கூலும் சொல்லுவாங்க. எலக்ட்ரான்னா எதிர் மதிப்பு, இ மைனஸ், எலக்ட்ரானின் மதிப்பு கூலும். அப்ப இங்க கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, what is அந்த எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னா ஆன்சர் வந்து C, one point six zero two ten power minus nineteen. Eighteen வராது.
டென் பவர் சிக்ஸ் வோல்ட்டும் வராது, இரநூறு மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட்டும் வராது. இது அணுக்கரு பிளவின் போது வெளிப்படக்கூடிய ஆற்றல். இரநூறு மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட்னா அணுக்கரு பிளவின் போது வெளிப்படக்கூடிய ஆற்றல். அப்ப ஆன்சர் வந்து சி தான் ஆன்சர், சி. ஒளி அலையின் திசை வேகம் பாருங்க. ஒளி, ஒளினா சவுண்டு. சவுண்டு எவ்வளவு வேகத்துல போகும்? சவுண்டு, சவுண்டோட திசை வேகம் என்ன? ஒளி அலையின் திசை வேகம். இப்போ பாருங்களேன், what is the velocity of sound, sound waves. இப்போ சவுண்ட் வேவ்ஸ் வந்து ரெண்டு விதமா சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல சவுண்டு ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல முன்னூத்தி முப்பது மீட்டர் பர் செகண்ட் வரும். முன்னூத்தி முப்பது மீட்டர் பர் செகண்ட், ஓகேவா? ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல. இதே வெப்பம் அதிகரிச்சிச்சு அப்படின்னா இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ். இப்போ காற்றுனா நார்மலா காற்றில் ஒளியின் திசை வேகம்னா காற்றுனா நார்மலா இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கும். இப்போ இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு அப்படின்னா டெம்பரேச்சர் அதிகம் அதிகரிக்கும் போது நான் பேசக்கூடிய சவுண்டு அதிகரிக்கும். ஓகேவா? டெம்பரேச்சர் அதிகரிக்கும் போது சவுண்ட் அதிகரிக்கும், அதனால வெலாசிட்டியும் அதிகமாகும். அப்போ ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல முன்னூத்தி முப்பது, அடுத்து இதே இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல இதை விட அதிகமாகும். அப்ப என்ன வரும்? முன்னூத்தி நாற்பது மீட்டர் பர் செகண்ட். வாங்க இப்ப கொஸ்டின் போலாம். கொஸ்டின் என்ன கொடுக்குறாங்க? ஒளி அலையின் திசை வேகம்னு ஜென்ரலா கேட்குறாங்க. ஜென்ரலானா காற்றில் ஒளியின் திசை வேகம் முன்னூத்தி நாற்பது மீட்டர் பர் செகண்ட் தான் ஆன்சர். இங்க கொஸ்டின்ல ஜீரோ டிகிரி செல்சியஸ்னு கொடுத்திருந்தா சவுண்ட் வேவ்ஸ் ஒளி அலையின் திசை வேகம் ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல ஒளியின் திசை வேகம்னு கொடுத்தாதான் முன்னூத்தி முப்பது வரும். ஜென்ரலா ஒளி அலையின் திசை வேகம் கேட்டிருந்தா முன்னூத்தி நாற்பது மீட்டர் பர் செகண்ட் தான் வரும். ஜென்ரலா காற்றுல சராசரியா அப்ப காற்றுல பார்த்தோம்னா இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கும். அப்ப இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்னா முன்னூத்தி நாற்பது மீட்டர் பர் செகண்ட் தான் வரும் ஒளியின் திசை வேகம், சவுண்டோட திசை வேகம். இதே லைட்டோட திசை வேகம் எவ்வளோ? லைட்டு, லைட்டு, லைட்டுனா தமிழ்ல ஒளி அப்படின்னு சொல்லலாம். ஒளி, ஒளினா மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் செகண்ட்னு சொல்லலாம். அப்போ ஒளியின் திசை வேகம் பார்த்தோம்னா இப்போ லைட்டு வந்து ரொம்ப ஸ்பீடா போகும், லைட் வந்து ரொம்ப ஸ்பீடா போகும், சவுண்டு வந்து ரொம்ப கம்மியாகும். அப்ப கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின்ல ஒளி அலையின் திசை வேகம்னு ஜென்ரலா கேட்டிருக்காங்க. அப்ப ஜென்ரலா கேட்டா முன்னூத்தி நாற்பது metre per second, zero degree செல்சியஸ்னு கேட்டா முன்னூத்தி முப்பது மீட்டர் பர் செகண்ட். அடுத்து பறக்கும் விமானத்தின் வேகத்தை கணக்கிட பயன்படுவது இது, which is used to calculate the speed of flying aircraft. அப்போ இதுல flying aircraftல ஒரு முக்கியமான சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா ரேடார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ரேடார், ரேடார்னா ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் அப்படின்னு சொல்லலாம். Radio, radio detection detection and ranging அப்படின்னு சொல்லலாம். ரேஞ்சிங், ரேஞ்சிங். அப்போ பறக்கும் விமானத்தின் வேகம், விமானங்களுக்கு இடையான தொலைவு, விமானங்களுக்கு இடையான நிலை, இது எல்லாமே கண்டறிய ரேடார் பயன்படுகிறது. ரேடாரோட அப்ளிகேஷன் இதுதான். அப்போ ரெண்டு விமானங்களோட லொகேஷன், விமானத்தோட சிக்னல், அந்த இதெல்லாமே கண்டறிய ரேடார் பயன்படுகிறது. இந்த ரேடார் என்ன, எதன் மூலமா, எதை, எந்த சிக்னல் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அல்ட்ராசோனிக் சவுண்டை யூஸ் பண்ணி பயன்படுத்துறாங்க. அல்ட்ராசோனிக், அல்ட்ராசோனிக்னா தமிழ்ல மீயொலி அப்படிம்பாங்க. மீயொலியை பயன்படுத்துறாங்க. மீயொலியோட ரேஞ்ச் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெட்ஸுக்கு எபோ இருக்கும். Above twenty thousand hertz, twenty thousand ஹெட்ஸுக்கு அதிகமான ஒலி தான் மீயொலி. மீயொலியை பயன்படுத்துறாங்க. இப்போ மற்ற ஆப்ஷன் பார்க்கலாம். சோனார் எதுக்கு பயன்படுத்துறாங்க? கடல்ல சோலார் மீயொலியை பயன்படுத்தி கடலில் உள்ள ஆழத்தை, கப்பல்களில் உள்ள ஆழத்தை, ரெண்டு கப்பல்களுக்கு இடையான தூரத்தை கண்டறிய பயன்படுகிறது. இது சோனார். சோனார் வந்து வாட்டர்ல பயன்படுத்துவாங்க. வாட்டர், கடல்ல உள்ள சீ வாட்டர் பயன்படுத்துவாங்க. அடுத்து இசிஜி என்னது? இசிஜினா எலக்ட்ரோ கார்டியோகிராம். இது வந்து இதய வரைவி அப்படின்னு சொல்லுவாங்க. மீயொலியை பயன்படுத்தி, எகோவை பயன்படுத்தி இதயத்தை படம் பிடிக்கிறது பேர் தான் இசிஜி. நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இசிஜி எடுப்போம். அடுத்து இஇயும் வந்து அது வந்து எலக்ட்ரோ என்சை என்சைஃப்ளோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ விமானத்தின் வேகத்தை பறக்கும் பறக்கும் விமானத்தின் வேகம்னா ரேடார் தான். நெக்ஸ்ட் லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு. லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு. இப்போ லென்ஸின் திறன் திறன் பத்தி என்ன சொல்றாங்க? திறன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திறன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். லென்ஸின் திறன் அப்படின்னா பவர் ஆஃப் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Power of power of lens lens. இப்போ பவர் ஆஃப் லென்ஸ் என்ன சொல்லலாம் அப்படின்னா reciprocal of focal length, one by reciprocal of focal லென்த்னு சொல்லுவாங்க. ஃபோக்கல் லென்த்னா தமிழ்ல குவிய தொலைவு, குவிய தொலைவு அப்படின்னு சொல்லலாம். குவிய தொலைவு லென்ஸின் திறன். இப்போ இந்த குவிய தொலைவை வந்து ஒன் பை மீட்டர்னு சொல்லுவோம். இதோட யூனிட் ஒன் பை மீட்டர் தான் டயாப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. Dioptre, D I O P T R E, dioptre. One by metre தான் டயாப்டர்னு சொல்லுவாங்க. இதுல இன்னும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குழி லென்ஸுக்கு, குழி குழி அப்படின்னா இங்கிலீஷ்ல கான்கேவ் லென்ஸ். கான்கேவ் லென்ஸுக்கு லென்ஸின் திறன் மைனஸ். நம்ம ஃப்ரெண்டு கூட இருந்தே குழி பறிச்சா மைனஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கூட இருந்தே குழி பறிச்சா ஸ்வீட் எல்லாம் தராம சாப்பிட்டா அதை மைனஸ்ன்னு சொல்லலாம். அடுத்து குவி லென்ஸ். குவி லென்ஸ் அப்படின்னா convex lens. Convex lens convex லென்ஸ்னா எப்படி இருக்கும்? நமக்கு காசு குவிஞ்சுக்கிட்டே இருந்தா பிளஸ் இல்லை, அதனால பிளஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ காசு அதிகமாக குவிஞ்சா பிளஸ், அப்போ திறன் ஈஸியாக வச்சுக்கலாம் பாருங்க. குழி லென்ஸுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட இருந்து குழி பறிச்சா மைனஸ், மைனஸ்ல இருக்கும் பவர். அதாவது குவி லென்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா பிளஸ்ல இருக்கும். இதுதான் கான்செப்ட். சரி, இந்த வேற என்னென்ன யூனிட்லாம் பார்க்கலாம். இப்போ லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு ஆன்சர் டி டயாப்டர் சொல்லியாச்சு. இப்போ வோல்ட் வந்து எதுக்கு வரும்? மின்னழுத்தம், மின்னழுத்த வேறுபாடு. ஓம் எதுக்கு வரும்? மின் தடைக்கு வரும், மின் தடை ரெசிஸ்டன்ஸ். மீட்டர் எதுக்கு வரும்? லென்த்துக்கு வரும். அப்ப இது மூணும் ஆன்சர் வராது, ஆன்சர் வராது. இப்போ லென்ஸின் திறனின் அலகு என்னது? டயாப்டர்.
மனித விழியின் விட்டம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா இது ஸ்டாண்டர்டான கொஸ்டின். மனித விழியின் விட்டம் ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித விழியின் விட்டம் ரெண்டு புள்ளி மூணு. What is what question. இதெல்லாம் மற்றதெல்லாம் ஆப்ஷன் அதிகமாக சொல்ல தேவையில்லை. விழியின் விட்டம் வந்து ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர் இருக்கும். இப்போ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா புவியின் ஆரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புவியின் ஆரம், புவியின் ஆரம் இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம், நமக்கு வேல்யூ எல்லாம் தெரிஞ்சிருக்கும். வேல்யூ தெரிஞ்சிருக்கும் போது ஃபர்ஸ்ட் யூனிட் எதுல கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். மீட்டர் கொடுத்துருக்காங்க, அப்போ ரொம்ப கம்மியானது. அப்போ கிலோமீட்டர்ல கொடுத்துருக்காங்க, கிலோமீட்டர் கிலோமீட்டர், அப்போ கிலோமீட்டர்ல தான் வரும். அப்போ இதுல டைரக்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா ஆறாயிரத்தி சில்லறை தான் இதோட கிலோமீட்டர் யூனிட். அப்போ ஆறாயிரத்தி முந்நூத்தி எழுபத்தொன்னு கிலோமீட்டர் அப்படின்னு ஈஸியாக வச்சுக்கலாம். இதுல வேற எப்படி கொஸ்டின் கொடுப்பாங்க அப்படின்னா சேம் வேல்யூ கொடுத்துட்டு அதை யூனிட் மட்டும் மாத்திருப்பாங்க. நம்ம அவசரத்துல மீட்டரை மீட்டரை குறிக்கிறோமா, இல்ல சென்டிமீட்டரை குறிக்கிறோமா, இல்ல மீட்டரை குறிக்கிறோமா, இல்ல கிலோமீட்டரை குறிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தொன்னு கிலோமீட்டர் அப்படிங்கிறது. அடுத்து நெக்ஸ்ட், பிளவுக்கு உட்படும் யுரேனியம் எது? யுரேனியம் பொறுத்த வரைக்கும் யுரேனியம் யுரேனியத்தோட தாது பிச் பிளண்டி அப்படிங்கிறது. பிஐடிசிஹெச் பிச் பிளண்டி அப்படிங்கிறது தான் யுரேனியத்தோட தாது. இந்த தாது பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்தியால ரெண்டு டைப்ல கிடைக்குது. யுரேனியம் டூ தேர்ட்டி எயிட் அப்படின்னு ஒன்று கிடைக்குது. அடுத்து யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ்னு ஒன்று கிடைக்குது. டூ தேர்ட்டி எயிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டூ தேர்ட்டி எயிட் அப்படிங்கிறது என்னன்னா இயற்கையா கிடைக்கக்கூடிய யுரேனியம். இயற்கையா கிடைக்கக்கூடிய யுரேனியத்திலிருந்து யுரேனியம் டூ தேர்ட்டி எயிட்ல இருந்து மூணு எலக்ட்ரானை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா, மூணு எலக்ட்ரான் எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த எலக்ட்ரான் போகும்போதே மூணு நியூட்ரானை வெளியில போயிடும். இதுல மூணு நியூட்ரான் குறைஞ்சிச்சு அப்படின்னா டூ தேர்ட்டி ஃபைவா மாறிடும். டூ தேர்ட்டி ஃபைவா மாறிடும். அப்ப இந்த டூ தேர்ட்டி ஃபைவ் யுரேனியம் தான் அணுக்கரு உலைக்கு யூஸ் பண்றாங்க. அணுக்கரு உலைக்கு யூஸ் பண்றாங்க. அதுதான் பிளவுபடும். இதை தான் முக்கியமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கான்சென்ட்ரேட்டட் யுரேனியம். அப்ப பிளவுக்கு உட்படும் யுரேனியம் எது? Answer C, uranium two thirty five. அப்ப இந்தியாவில் கிடைக்கக்கூடியது ரெண்டு வகை, two thirty eight, two thirty five. Two thirty eight அப்படின்னா இயற்கையில கிடைக்கிறது. அதுல மூணு நியூட்ரானை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா அது டூ தேர்ட்டி ஃபைவா மாறிடும். அப்ப டூ தேர்ட்டி ஃபைவ் தான் பிளவுக்கு உட்படும் யுரேனியம். இதை தான் நம்ம அணுக்கரு உலையில பயன்படுத்துவாங்க, எரிபொருளா பயன்படுத்துறாங்க. அடுத்து பற்களை சுத்தப்படுத்த உதவும் பற்பசையில் உள்ள தனிமம். இப்போ பற்பசையில் உள்ள தனிமம் டூத் பேஸ்ட்ல என்ன என்ன தனிமம் இருக்கும் அப்படின்னா ஃப்ளூரின் இருக்கும். ஃப்ளூரின் வந்து ஹாலஜன்ஸ். ஹாலஜன்ஸ் அப்படின்னாவே பொதுவா உப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஹாலோ ஹாலோஜென்ஸ் அப்படிங்கிறது ஹாலோ ஹாலோஜென்ஸ் அப்படின்னா செவன்டீன்த் குரூப்ல இருக்கும். செவன்டீன்த் குரூப்ல ஹாலோஜென்ஸ் அப்படின்னா உப்புகள். இந்த ஹாலோ அப்படிங்கிறாவே ஃப்ளூரின், குளோரின் இதெல்லாமே உப்புகளாக தான் பயன்படுத்துவாங்க. ஃப்ளூரின் எங்க பயன்படும் அப்படின்னா பற்பசையில் பயன்படும், பற்களை சுத்தப்படுத்த பயன்படுகிறது. அடுத்து குளோரின் எங்க பயன்படுதும் அப்படின்னா, குளோரின் இங்க இல்ல, குளோரின் எங்க பயன்படும் அப்படின்னா நீச்சல் குளம், ஸ்விம்மிங் பூல்ல பயன்படுத்துறாங்க. புரோமின் புரோமின் எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா உரங்கள் தயாரிக்க பயன்படுத்துறாங்க. இது எல்லாமே ஹாலோஜன்ஸ். ஹாலோஜன்ஸ்ல இன்னும் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்டடைன்.
ஏடி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஹாலஜன்ல முக்கியமானது பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்டடைன், ஏடி. இந்த ஏடி எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க தன்மையுள்ள வாயு, இதுதான் ஆஸ்டடைன். புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க தன்மையுள்ள வாயு தான் ஆஸ்டடைன். ஓகே, இப்போ பாஸ்பரஸ், சிலிகான், சோடியம் வந்து எங்க பயன்படும்னா சோப்பு தயாரிக்க இதுக்கெல்லாம் பயன்படும். சோடியத்தோட ஐசோடோப் தான் கதிரியக்கத்துல பயன்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பாஸ்பரஸோட ஐசோடோப் தான் விவசாயத்துறையில் பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பற்களை சுத்தப்படுத்த உதவும் பற்பசையில் உள்ள தனிமம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் ஃப்ளூரின். விசையின் சிஜிஎஸ் அலகு, விசையோட ஃபர்ஸ்ட் விசைனா என்ன, விசை அப்படின்னா என்னன்னு கேட்டு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. விசைனா ஃபோர்ஸ். ஃபோர்ஸ் அப்படின்னா mass into mass into acceleration அப்படின்னு சொல்லலாம். ஆசலரேஷன் தமிழ்ல விஸ் நிறை இன்டு நிறை, மாஸ்னா நிறை சொல்லுவாங்க, நிறை இன்டு முடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ரெண்டு அலகு இருக்கு. எஸ்ஐ அலகுன்னு கேட்டா எஸ்ஐ அலகுன்னு கேட்டா நியூட்டன் சொல்லணும், நியூட்டன். பட் ஆனா இங்க எஸ்ஐ அலகு கேட்கல, என்ன அலகு கேட்டிருக்காங்க? சிஜிஎஸ் அலகு கேட்டிருக்காங்க. அப்ப சிஜிஎஸ் அலகுன்னு கேட்டா டைன் தான் ஆன்சர், டைன். சிஜிஎஸ் அலகுனா பழைய அலகுன்னு சொல்லுவாங்க, டைன் அப்படிங்கிறது ஆன்சர். நிலைமம், அடுத்து நிலைமம் விசை. நிலைமம் அப்படின்னா இனர்ஷியா, லா ஆஃப் இனர்ஷியா பத்தி சொல்லியிருப்பாரு. Law of inertia, Newton Newton force, நியூட்டனோட லா சொல்லும் சொல்ற மாதிரியே லா ஆஃப் இனர்ஷியா சொல்லியிருப்பாங்க, அப்புறம் ஃபோர்ஸ் சொல்லியிருப்பாங்க, அப்புறம் மோஷன் சொல்லியிருப்பாங்க. அப்போ நிலைமம், விசை, இயக்கம் பற்றி விளக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கலீலியோ தான் விளக்கியிருப்பார், கலீலியோ. சலவை எந்திரங்களில் பயன்படும் தத்துவம். What is the principle what is the principle apply applied in the washing machine? Washing மிஷின்ல என்ன பிரின்சிபல் இருக்கு அப்படின்னா மைய விலக்கு விசை, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் தான் இருக்கு. ஏன்னா சுத்தி சுத்தி துணியை விளக்கும், அதனால மைய விலக்கு விசை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரொட்டி சோடாவில் ஒரு பகுதி பொருளாக பயன்படுவது என்ன? ரொட்டி சோடாக பயன்படுவது ஆக்சுவலா ரொட்டி சோடா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரொட்டி சோடா ரொட்டி சோடா இல்லை பேக்கிங் பவுடர் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா sodium bicarbonate N A H C O three கூட பிளஸ் டார்டாரிக் அமிலம், டார்டாரிக் அமிலம் சேர்த்தாதான், அமிலம் சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்தாதான் இதை ரொட்டி சோடா இல்லை பேக்கிங் பவுடர் பேக்கரியில் யூஸ் பண்ணுவாங்க, பேக்கிங் பவுடர் தயாரிக்க பயன்படுத்துவாங்க. அப்போ ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருளாக என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டார்டாரிக் அமிலம். Constituent of baking soda, baking soda, ரொட்டி சோடா, குக்கிங் சோடா, சமையல் சோடா எல்லாமே சேம் மீனிங். அப்போ சமையல் சோடா கூட சமையல் சமையல் சோடா கூட டார்டாரிக் அமிலம் சேர்த்தாதான் நமக்கு ரொட்டி சோடா கிடைக்கும். ரொட்டி சோடானா பேக்கிங் பவுடர்னு சொல்லுவாங்க. இந்த பேக்கிங் பவுடர் என்ன பண்ணுது? அதாவது மெயினா உணவுப் பொருள் கெட்டு போகாமல் இருப்பதை தடை செய்கிறது. Act as a food food preservatives சொல்றாங்க. அடுத்து சாஃப்ட்னஸ், மிருதுத்தன்மை, உணவுப் பொருள்களின் மிருதுத்தன்மையாக பயன்படுகிறது, மிருதுத்தன்மையை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உணவுப் பொருள்கள் சாஃப்ட்னஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து துணிகளில் உள்ள எண்ணெய் கரைகளை நீக்க என்ன பயன்படுகிறது? துணிகளில் உள்ள கரைகளை, இப்போ துணிகளில் உள்ள கரைகளை நீக்க என்ன பயன்படுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ammonium hydroxide, N H four O H. Sodium hydroxide வந்து சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது. சோப்பு சோப்பு K O H வந்து அல்கலைன் பேட்டரி. சோடியமை விட K O H அதிகமாக தண்ணியில கரையும், அதனால இது பேட்டரிகளில் பயன்படுது. பேட்டரி அப்படின்னு சொல்லலாம், பேட்டரிகளில் பயன்படுகிறது. இது சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது. சோப்பு வந்து என்ன பண்ணும்? கடின நீரை மென்னீராக்கும், மென்னீரை கடின நீராக மாற்றும். அப்போ ஹார்டு வாட்டர் இன்டு சாஃப்ட் வாட்டரா மாத்துது, ஹார்டு வாட்டர் இன்டு சாஃப்ட் வாட்டரா மாத்துது. துணிகளை துவைக்க பயன்படுகிறது. அடுத்து எம்ஜி ஓஹெச் ட்வைஸ், இதை வந்து மில்க் ஆஃப் மக்னீசியா அப்படிம்பாங்க. தமிழ்ல மக்னீசியம் பால்மம், மக்னீசியம் மக்னீசியம் பால்மம் அப்படிம்பாங்க, பால்மம். இந்த மக்னீசியம் பால்மம் என்ன பண்ணும்? மக்னீசியம் பால்மம் என்ன பண்ணும் அப்படின்னா வயிறு உபாதைகளுக்கு மருந்தாக பயன்படும். நம்ம ஏதாவது திடீர்னு சாப்பிட்டுட்டு செரிமானம் ஆகலை, டைஜஸ்ட் ஆகலை அப்படின்னா அந்த வயிறு உபாதைகளுக்கு இது மருந்தாக பயன்படுகிறது. அதான் மக்னீசியம் ஹைட்ராக்சைடு. அம்மோனியம் ஹைட்ராக்சைடு தான் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். துணிகளில் உள்ள கரைகளை நீக்க, அதான் அம்மா தான் கரை நீக்குவாங்க, அம்மோனியம் ஹைட்ராக்சைடு தான் கரை நீக்கும். ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து நம்ம துவச்சா கரை போகாது, அம்மா துவச்சா கரை போயிடும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அதான் அம்மோனியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட், பருத்தி லிலன் துணிகளை வெளுக்க பயன்படுவது எது அப்படின்னு சொல்லுவாங்க. பருத்தி லிலன் துணிகளை வெளுக்க பயன்படுவது. அப்போ பருத்தி லிலன் துணிகளை வெளுக்க பயன்படுவது பார்த்தோம் அப்படின்னா calcium sulphate of H two O அப்படின்னு சொல்லலாம். அதை used bleaching cotton and linen fabrics அப்படின்னு சொல்லுவாங்க. Calcium sulphate of hydrate hydrate அப்படின்னா இதை பாரிஸ் சாந்து அப்படின்னு கூட சொல்லலாம். பாரிஸ் சாந்து, பாரிஸ் சாந்து, கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். அப்போ இது வந்து சமையல் சோடா, சமையல் சோடா இப்போ தான் பார்த்தோம், சமையல் சோடா அப்படிங்கிறது பார்த்தோம். இது கூட டாட்டாரிக் அமிலம் சேர்த்தா பேக்கிங் சோடா கண்டுபிடிச்சிடலாம், பேக்கிங் சோடா தயாரிச்சிடலாம். கேஓஹெச் வந்து பேட்டரியில தயாரிக்க பயன்படுது. கால்சியம் ஆக்சிகுளோரைடு வந்து சலவை தூள், சலவை தூள் அப்படின்னு சொல்லலாம், சலவை தூள். அப்போ பாருங்களேன், இப்போ பாரிஸ் சாந்தும் சலவை தூள் எடுத்துக்கோங்களேன். சலவை தூள் கிருமி நாசினியாக பயன்படுகிறது, துணிகளை வெளுக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அங்கே நமக்கு நார்மலாக இது வந்து பாரிஸ் சாந்து சொல்லியிருக்கோம். பாரிஸ் சாந்து எங்கே பயன்படுகிறது அப்படின்னா எலும்பு மற்றும் மூட்டு சிகிச்சைக்காக பயன்படுகிறது. அதாவது used as a medicine for fractured bone, எலும்பு முறிவு சிகிச்சையில் பயன்படுகிறது. அப்போ துணிகளை வெளுக்க கொஸ்டினுக்கு வந்து துணிகளை வெளுக்க அப்படின்னு பார்த்தா கால்சியம் ஆக்சிகுளோரைடு தான் பயன்படுத்துவாங்க. துணிகளை வெளுக்க எது பயன்படுத்துவாங்கன்னா கால்சியம் ஆக்சிகுளோரைடு. பாரிஸ் சாந்து எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா எலும்பு மற்றும் மூட்டு முறிவு சிகிச்சையில மாவு கட்டு போடுவாங்க, பொம்மைகள் தயாரிப்பாங்க, அதுக்கு தான் பாரிஸ் சாந்து. அப்போ கொஸ்டினுக்கான ஆன்சர் அப்படின்னா கால்சியம் ஆக்சிகுளோரைடு, பி தான் ஆன்சர்.